வணக்கம் என் அன்புக்குரியவர்களே. இன்றைக்கி ஒரு அற்புதமான ஒரு கவிதைகளோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இன்றைக்கான கவிதைக்கான தலைப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, வசதி படைத்த நாய்கள் அப்படின்றதான் தலைப்பு இன்றைக்கி. அந்த வசதி படைத்த நாய்களை பற்றி நான் நயத்தோடு இங்கு வாசிக்க இருக்கிறேன். வாருங்கள், கேளுங்கள், ரசியுங்கள். வசதி படைத்த நாய்கள் குரைக்கத்தான் செய்கிறது வழியில் உள்ளோரையும் வழியில் வந்தோரையும். வசதி படைத்த நாய்கள் குரைக்கத்தான் செய்கிறது வழியில் உள்ளோரையும் வழியில் வந்தோரையும். ஏழை நாய்களே வாலை ஆட்டிக்கொண்டு பாலை ஊற்றினால் பாங்காய் குடித்துவிட்டு பண்பாய் வாலை ஆட்டுது, நாவை நக்குது. ஏழை நாய்களோ வாலை ஆட்டிக்கொண்டு பாலை ஊற்றினால் பாங்காய் குடித்துவிட்டு பண்பாய் வாலை ஆட்டுது, நாவை நக்குது. பாசாங்கு செய்யும் பணக்கார நாய்கள் பந்தாக்களில் பந்தயம் வைக்கிறது. நாணயமெல்லாம் நாணயத்தில் இல்லை இந்த நன்றி கெட்ட நாய்களுக்கு. பாசாங்கு செய்யும் பணக்கார நாய்கள் பந்தாக்களில் பந்தயம் வைக்கிறது. நாணயமெல்லாம் நாணயத்தில் இல்லை இந்த நன்றி கெட்ட நாய்களுக்கு. ஏழை நாய்களோ ஊமையாக ஆமையாக அச்சமாக அடக்கமாக அடங்கியே வாழ்கிறது. ஏழை நாய்களோ ஊமையாக ஆமையாக அச்சமாக அடக்கமாகவே அடங்கியே வாழ்கிறது. நித்தம் ஒரு உணவு, மெத்தையில் தூக்கம், மெதுவாய் ஏக்கம், சுற்றியே திரிகிறது வசதி படைத்த நாய்கள். நித்தம் ஒரு உணவு, மெத்தையில் தூக்கம், மெதுவாய் ஏக்கம், சுற்றியே திரிகிறது வசதி படைத்த நாய்கள். இதை கண்ட வாயில்லா ஜீவன்கள் வாயடைத்து நின்றது. இதை கண்ட வாயில்லா ஜீவன்கள் வாயடைத்து நின்றது. நன்றி, வணக்கம். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய karikali kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி. மீண்டும் ஒரு நல்லதொரு படைப்பில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் karikali kavi பெ.கருணாநிதி. நன்றி, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.